ஏழாயிரம் தள்ளி கேட்குற, ஐநூறு ஆயிரமா போனா போட்டு ஏதுக்கு நாற்பத்தஞ்சு நாற்பதுன்னு கொண்டு போன்னு சொன்னேன். எப்படி என்ன தருவேன்?
அடுத்த வாரம் தருவேன் பைசா.
ஏன் பாவம் ஒண்ணும் இல்லாத இல்லையா?
இல்ல அங்க அங்க வந்தா தருவேன்.
இங்க வந்தா
அங்க வாடி
என்னைக்கு ஒரு வேற ஒன்றும் வேணாம், கூட குறைச்ச வேணாம், கேள்வி கூட போ சாப்பிடு.
இல்ல நான் இதை நான் கேட்டுட்டேன், இதுக்கு மேல நான் கேட்கல.
அடுத்தது பேசுற வேணாம். ஏன் கேட்கக்கூடாது? ஆமா அதெல்லாம் வேணாம் மாமே, கோச்சுக்கிறாத, அது முறையில்லாம சரி.
மாமா உன்னை மதிச்சு நான் கேட்டேன்.
உனக்கு தான் இந்த வேலை, உனக்கு தான் இந்த வேலை.
நான் உன்னை மதிச்சு கேட்டுட்டேன்.
கழிச்சுனா கொண்டு போ. இதுல முதல்ல ஒரு ஐயாயிரம் போகுது, போனா போட்டோம். நாளைக்கு உங்ககிட்ட நான் வாங்கிக்கிறேன்.
அதுதான் தெரியும். நீ சொன்ன ஒரு வார்த்தைக்கு தான் உன்னை உன்ட்ட ஒரு வியாபாரம் வாங்கணும்னு சொல்லி நான் கேட்டேன்.
ஆ தான் எங்க நான் வாங்குறது?
உன்ட்ட ஒரு வியாபாரம் வாங்கணும்னு சொல்லி கேட்கேன்.
பதினோராயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு கிடைக்குது சொல்லு.
என்ன மாமா இருக்கு? நானும் கொண்டு போய் ஒரு கை கெட்டதா இருந்தா ஏதாச்சும் ஒரு இது கொண்டு போய் கொடுக்கறதா இருந்தா எனக்கு எதுவும் கிடைக்கணுமா?
ஓ, நீன்ற வயசு இவ்வளவு தூரம் நான் பேசுறேன். முதல்ல எனக்கு போறது எனக்கு ஒரு பத்தாயிரம் போயிடும். போற முதல்ல போட்டோம். வேணாம் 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 வேணாம், அதுக்கு வேணாம்.
அதான்
முப்பத்தி நாலு முப்பத்தேழு கேள்வி கேள்வியை மட்டும் வேணாம். நீ என்கிட்ட நீ இப்போ அதான் பாக்குற.
மாமா, நான் பதம் பார்க்கல. உனக்கு வேணும்னு நினைச்சு நான் கேட்கேன்.
வேணும்னு நினைச்சீங்கன்னா நான் என் முதல்ல காப்பாத்தி விடுவேன்.
வேணும், இது வேலை ரொம்ப கூட கொடுத்தா உனக்கு வாங்கிருக்கேன்.
என்னன்னு கூட கொடுப்பேன்? என்ன பதினஞ்சு உடச்சா உனக்கு தரேன். என்ன சின்ன பிள்ளை மாதிரி கேட்குறேன்? ஆ பதினஞ்சு உடச்சா தரேன். ஒரு மனச்சாட்சியா பேசியா?
மத்திய வச்சு வேலை முடியுமாமா?
என்னன்னு கேட்குறாப்புல ஒரு
ரெண்டு மத்திய வச்சு முடியுமாப்ல?
மாப்பிள்ள இதை கேட்டாச்சு, இதுக்கு மேல என்ன மாப்பிள்ள கேட்டேன்?
புரியுது புரியுது.
கேட்டாச்சுன்னா என்னண்டியா நான் வாங்குறது? நீ அங்க வந்து பார்த்தல இந்த கண்டை சொல்லுவேன் இருபத்தாயிரம் சொல்லுவேன்.
சார் வந்து மத்திய வச்சு வேலை முடியுமாமா?
மாமா நம்ம மகிழ்ச்சி.
ஆ
ஆ இல்ல
அதான் மேல இது
ஆ ஆ கேள்வி வச்சு முடிச்சு போனாச்சு.
ஆ
என்ன விலைக்கு? இரு இரு, கையெல்லாம் ஓட்ட வேணாம்.
போ பிடிச்சிப்பா.
மாமா மாமா மாதிரி முடிஞ்சுக்கிட்டாரா?
ஓ, நீ அப்படி சொல்லி நான் செஞ்சுட்டியா?
நீ தான்டா விட்றா.
ஆஹா, ஏய் ஆளி கட்டது மனசாட்சி கொடு. யோ கேள்வி கொடுத்துரு, முப்பத்தேழாயிரம் எனக்கு கொடுத்துரு.
முப்பத்தஞ்சு தான்டா.
நாற்பதாயிரத்துக்கு கட்டது போச்சு, முதல்ல போட்டு பத்தாயிரம் போகுது.
இருபத்தி ரெண்டு கேட்டாங்க அப்பயே.
பத்தாயிரம் போதியா?
ஆ எல்லாம் காலி. நான் உன்ட்ட இதை கடை முத முத யாருமே கடை வாங்குறேன்.
உன்னை வாடிப்புல செய்யத்தான் போறேன்.
அது என்ன காளை?
நாட்டுக்காலா இந்தா வருதே சொல்றா, போய் பேசுறா.
ஆ,
ஆமா ஆ வண்டி மாடல அது பந்தய
அது வண்டி மாடு. வண்டி மாடா?
நோம்புக்கு நோம்புக்கு
பந்தய மாடு.
பந்தய மாடு.
ஆமாம்,
இப்போ வழக்கமாக வாங்கிட்டு போகிறாங்க.
அவன் எதுக்கு வாங்கி போகிறாங்கன்னு தெரியல, விற்றுருக்கான்.
இப்போ எவ்வளோ முடிச்சீங்கன்னா
வழக்கத்தான் வழக்கத்தான்.
வழக்கம் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ நாங்கள் விற்றுருக்கோம் முப்பத்தஞ்சு.
ஜோடி நாட்டு காளை?
ஆமாம் ஆமாம், விடியா காலம் நாற்பத்தி ரெண்டு கேட்டாங்க. இப்போ மாடாக இறங்கி போச்சு இன்னைக்கு.
ஆமாம்.
மாடு ஏகப்பட்ட மாடு.
எவ்வளோ கைப்பிடி சொன்னா?
இப்போ இதில் ஒரு ஆறு ரூபா கையை பிடிங்க.
ஆ
ஆறு ரூபா கொடுத்ததில் வண்டி வாடகை கிடக்கு, ஏகப்பட்ட காசு காலி.
ஆ, சம்பளம் இருக்குது.
ஏன் சம்பளம் இருக்குது, ஏகப்பட்ட காசு காலி.
ஆ
ஒரு ஆறு ஏழு ரூபா.
வண்டி வாடகை இல்லாம பத்தாயிரம் பத்தாயிரம் போயிடும்.
இன்னைக்கு மாடு அவ்வளோ மாடு
மாடு அம்புட்டு மாடு கேட்க நாரி இல்லை.
ஆ
இந்த ஆள் இன்னைக்கு நரிமுகத்துல முழிச்சிட்டு வந்திருக்காரு.
தமிழ்நாட்டில் இந்த சந்தை மாதிரி.
ஆ
அதான் உண்மை.
அவர் தென்காசி
நரி முகத்துல
எங்களுக்கு பத்தாயிரம் போச்சு, அந்த ஆளுக்கு பத்தாயிரம் கிடைக்கட்டும்.
ஆ
தென்காசிக்கு வழக்கம் வாங்கி போகிறாரு.
போட்டோம், தென்காசி போது வழக்க.
வழக்கு. ஆ எவ்வளோ எவ்வளோ கொடுத்தியா?
இங்கே தானா? இப்போ முப்பத்தி ஆறு.
ஆ நாட்டு காளை.
ஆ நாட்டுக்கண்டு, ஒரிஜினல் நாட்டுக்கண்டு.
ஆ ரேஸ் கண்டு.
ஆ ரேஸுக்கு விட்ற வண்டி.
இதை மாதிரி கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொன்று இருபத்தி ரெண்டு ஐம்பத்தாறு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மதுரை.
மதுரை.
வேணாம் வேணாம், அது எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும்.
தங்கமே. டேய், அப்ப முப்பத்தொன்னு தரணும், முப்பத்தொன்னு தரணும்.
ஆ அதெல்லாம் நீ கொடு, அதை ரவுண்டா கொடு. அப்படி இருக்கக்கூடாதியா.
ஆயிரம் ரூபா தான் கையில இருக்கு ஐயா.
அதை கொடு. ஏயா ஓ ஊருக்குள்ள இருந்துக்கிட்டு வக்கம் இல்லாம பத்தாயிரம் போச்சியா,
என்ன வியாபாரம் இப்படி தான் நாங்கள் என்ன எப்படி வியாபாரம் பார்க்க கேட்க, வியாபாரம் பார்க்க முடியாது.
நாற்பத்தி ரெண்டு கொடுத்தது.
மனசார பத்தாயிரம் போச்சு.
கண்டை யாரும் கேட்டால் கொடுத்துருவீங்களா?
யார் வந்தாலும் கேட்டாலும் கொடுத்துடலாம். நம்மகிட்ட ஆல்ரெடி ஒரு பத்து காலம் கிடக்கு.
ஆ நீங்கள் ஆ எங்கேண்ணா?
ஆமாம், நம்ம மேலப்பாளையத்தில் தான்.
ஆ
ஃபார்ம் பேர் வந்து நவித் ஃபார்ம்.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபார்ம் எண்பது பதினஞ்சு இருபத்தொன்று இருபத்தொன்று எண்பத்தி ஏழு.
ஆ இந்த ரேஸ் கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். எல்லா கம்மியும் நம்மகிட்ட ஆயிரம் ரூபா கிடைச்சாலும் கொடுத்துறேன்.
கூட ஒரு ரெண்டு ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்களா? ஆ சரி.
ரெண்டு ரூபா வேண்டாம், ஆயிரம் ரூபா வியாபாரி.
நீங்கள் வியாபாரி. ஆ
ஆயிரம் ரூபா கிடைச்சாலும் கொடுக்கலாம். மாமா.
அண்ணா அது வண்டி மாடாண்ணா?
என்ன மாடு? ஆமாம், வண்டி மாடு. தட்டில் ஓடின மாடு, தட்டில் ஓட்டின மாடு.
ஆ ஆ சரி சரி. பல்லு வச்சுண்ணா என்ன நாட்டு மாடு?
பல்லு இப்போ தான் சேருது. ஆமாம், நாட்டு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
எவ்வளோ சொல்கிறீண்ணா? நாற்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
இன்னத்தி நாற்பது கொஞ்சம் மிந்தினா கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துடலாம்.
ஆமாம்,
இதுக்கு ஜோடி இருக்காண்ணா?
ஜோடி வந்துச்சு, கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்களா?
ஆமாம், அது நாற்பத்தி மூணுன்னு கொடுத்தேன்.
சரி சரி. இது உழவு மாடா வண்டி மாடா?
இது உழவுக்கும் ஆகும், இரட்டுக்கும் ஆகும்.
வண்டி வண்டிக்கு ஆகும்.
ஆமாம், இது பேட்டா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? கேட்டேன். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு.
ஆ இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
Thank you.
சரிண்ணா.
வந்துருக்கு காலைல கேட்கத்தான் செஞ்சாங்க.
அப்படியா? இது வண்டி மாடா?
வண்டி மாடு தான், வண்டி மாடு தான், வண்டிக்கு பழக்கின மாடு தான்.
வண்டி மாடு. என்ன நாட்டு மாடா?
காங்கேயம் தான், காங்கேயம் தான்.
காங்கேயம். காங்கேயம் கண்டு.
ஆமாம், கண்டு பல்லு போடலை, இன்னும் பல்லு போடலை, இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் ஆகும். இது உழவு மாடா வண்டி மாடா?
உழவுக்கு வண்டி எல்லாத்துக்குமே போயிருக்கு மாடு, எல்லாமே பழகி வச்சிருக்கு.
எல்லாம் பழக்கி வச்சிருக்கு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
ஏ மூண்டடப்பு, மூண்டடப்பு, மூண்டடப்பு.
முக்கூடல் பக்கம். மூன்று அடைப்பு பக்கத்தில் தான்.
ஆமாம் ஆமாம், மூண்டடப்பு பக்கத்தில் தான். ஆமாம்.
நீங்கள் பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இது நம்மகிட்ட நம்ம விவசாயத்துக்குன்னு தோட்டத்துக்கு போட்டிருந்துச்சு.
தோட்டத்தில். ஆ
அது அடுத்த ரெண்டு ரெடி ஆகிட்டு அதனால தான் இதை கொண்டு வரணும்னு கொண்டு வந்தோம்.
ஓ சரி சரி.
ஆமாம்.
இது ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னோம்ண்ணா.
ஜோடி அறுபத்தஞ்சாயிரம்.
ஆமாம், அறுபத்தஞ்சு.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி என்ன ஐம்பது கேட்காங்க, கூட ஒரு அஞ்சு வந்தால் கொடுத்துட வேண்டியதான்.
கொடுக்கலையா? எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு ஐம்பத்தஞ்சு தான் விட்டுறலாம். ஆமாம்
ஐம்பத்தஞ்சாயிரம் ஜோடி. காங்கேயம் கண்டு.
ஆமாம் ஆமாம், காங்கேயம் கண்டு.
அதனால் ரேட்டு கூட தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பல்லு போடல, ஒன்றும் போடல போடல, இன்னும் வளரும், இன்னும் வளரும்.
ஆமாம். ஆ பல் போடலை, இன்னும் வளரும். ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தி ரெண்டு இருபது எழுபத்தி ரெண்டு எண்பத்தேழு தொண்ணூறு.
இந்த மாதிரி கண்டு வேணால் அவங்ககிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வாங்கிடலாம் வாங்கிடலாம். வேறு கிடக்கு, இன்னும் ரெண்டு செட்டு கிடக்கு.
கிடக்கு.
ஆமாம் ஆமாம், ரேஸுக்கு மலை மாடு கிடக்கு, வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
ரேஸ் கண்டு கிடக்காண்ணா? ஆ அது வேணாலும் வாங்கிடலாம். எங்கே?
கொடு.
ஆ பாய், எவ்வளோக்கு ஒரு காலை முடிஞ்சு?
கேரளா கேரளா என்ன പിന്നെ ஐம்பது எண்ணம் வேண்டதுக்கு வேண்டி வந்தாச்சு.
ஆ எவ்வளோ முடிஞ்சு? ஆ
ഇപ്പം മുപ്പത് മുപ്പത്തെണ്ണം കിടച്ചാச்சு.
ஆ
ഇനി എന്നെ പതിനഞ്ചെണ്ണം വേണം.
ஆ
പിന്നെ കേരളാവിലെ തിരുവനന്തപുരം വള്ളക്കടവ് മുസ്ലിം ജമാഅത്ത് കമ്മിറ്റിയിലെ ആൾക്കാരാക്കും നമ്മൾ.
ஆ ஆ ரெண்டு பல்லு காளையாக வாங்கியிருக்கீங்களா?
ഇല്ലല്ല, ഇപ്പം മുപ്പത്തി അഞ്ചെണ്ണം വാണ്ടിയിருக்கு.
வாங்கியிருக்கு.
എല്ലാം വാണ്ടിയത് எல்லாமே വലിയ പെരുസാക്കും.
ஆ ம்
അമ്പതിനായിരം അറുപതിനായിരം തൊണ്ണൂറായിരം രൂപയ്ക്കുള്ളതാക്കും വേണ്ടിയത്.
ம் ஆ
ഇരുപത് ലക്ഷം രൂപയുടെ ബഡ്ജറ്റാക്കും.
ஆ
ഒരു വർഷത്തേക്ക് ഇരുപത് ലക്ഷം രൂപയുടെ ബഡ്ജറ്റാക്കും.
ஆ
ഇதை കൊണ്ടുവന്ന് இருபது லட்சம் வந்து அடுத்து நம்ம பள்ளியில் உள்ள ஆൾക്കാർക്ക് எல்லாமே ഇതിൻ്റെ മാംസം കൊടുക്കും.
ஆ ஆ சரி.
ஐயாயிரம் குடும்பம் இருக்கு.
ஆ
நம்ம நம்ம மஹல்லிலே ஜமாத்திலே ஐயாயிரம் குடும்பம் இருக்கு. எல்லாവർക്കും இந்த மாംസത്തെ കൊണ്ടുവന്ന് തുല്യമായിട്ട് വീതിച്ചു കൊടുക്കും. രണ്ട് ഒന്ന് ഒന്നര രണ്ട് കിലോ ഇപ്പടിയാണ് കൊടുക്കും.
இப்போ பதினஞ்சு காலை வாங்கியிருக்கிய.
ഇത് മുപ്പത്തിയഞ്ചെണ്ണം വണ്ടി ഇരിക്കും.
முப்பத்தஞ்சாயிரம்
இன்னைக்கு മുപ്പത്തിയഞ്ചെണ്ണം വണ്ടി இருக்கு.
வாங்கியிருக்கு.
இன்னும் பதினஞ்செണ്ണം வாண்டு வாண்டது കൊണ്ട് ഇത് ഇന്ന இன்னைக்கெல்லாம் இல்லாட்டாங்க பாவு சந்தை பாவு ആ பாவு சித்திரம் சந்தையில போயிடும்.
வாங்கணும். அடுத்த வாரமா இன்னைக்கா? சத்திரம். ஆ
അവിടെ നിന്ന് വണ്ടിയിടും.
சரி மேம். நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
திருவனந்தபுரம் பள்ளி வாசலுக்கு ஒரு காலை எவ்வளோக்கு பிடிச்சிங்க?
ஆ, திருவனந்தபுரம் பள்ளிவாசல். ஐம்பத்தி ஆறு ரூபா.
ஐம்பத்தி ஆறாயிரம்.
ஆறு
அவங்களுக்கு லாபமாண்ணா? நல்ல லாபம். முப்பத்தஞ்சு காலை வாங்கி கொடுத்துருக்கியா?
முப்பத்தஞ்சு காலம்.
கோடீஸ்வரன் ஆயிட்டீங்களா?
இது அப்படியே டிவியில் போட்டு விட்டேன் இன்னைக்கு.
ஆ
இது அப்படி ரைட்.
சந்தையில். ஆ
பாக்கி இது பதினாலு இருக்குது, பாக்கி அங்கே இருக்குது.
ஆ சரி.
மொத்தம் முப்பத்தி ஒன்று முப்பத்தொன்று இன்னைக்கு வாங்கியிருக்கு.
ஆ
பாக்கி அடுத்த சந்தைக்கு வாங்க.
ஆ
அடுத்த என்ன அடுத்த திங்கக்கிழமை இங்கே வந்து பாக்கி வாங்க.
ஆ கடைசி சந்தா தான்
க கடைசி அந்த அங்கே ஐம்பது ஐம்பது தான் டோட்டல்.
டோட்டல்.
ஆ
ஆ சரிங்க.
எத்தனை ரூபா வச்சு?
எத்தனை வந்தேன்? அது எத்தனை உண்டு? எத்தனை? ஆறு ரெண்டு எட்டு. வேற பாக்கி என்ன போயா?
உதறணுங்க பாரு, எங்க எங்க உன் மூஞ்சில வந்துருச்சு, இப்படிதான் உதறக்கூடாது.
அண்ணா காலை எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஒன்று பத்து சொல்லுவாங்க.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருச்செந்தூர். திருச்செந்தூர்.
திருச்செந்தூர். நீங்கள் வியாபாரி அண்ணா?
சம்சாரி.
சம்சாரி தான். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி காளை வேணா வாங்கிடலாம்.
அவன்
பக்ரீத்துக்குள்ள காளைக்கு எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
எண்பத்தஞ்சு ரூபா கேட்டாச்சு, மேலே வந்தால் கொடுத்துருவேன்.
ஒரு அஞ்சு ரூபா கூட வந்து ஒரு ரூபா ஒரு லட்சம் ரூபானா கொடுத்துருவீங்க.
ஒரு ரூபா வந்தால் கொடுத்துருவேன். அது மேலே வந்தால் தான் கொடுக்கணும், கீழே கொடுக்கணும்.
ஆ இந்த காளை வராது அப்படி சொன்னால் கிடைக்காது.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி. என்ன இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
வண்டி மாடு, நாட்டு மாடா?
வண்டி மாடு ரெண்டு மாடு வண்டி மாடு எழு ஒரு லட்ச ரூபா மாடு.
ஆ எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
ஒரு லட்ச ரூபா சொன்னேன்.
ஒரு லட்சம் ரூபா.
ஆ எண்பதாயிரம் ரூபாய் கேட்காங்க.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இன்னும் போடல.
போடல.
ம் இது நான் வடக்குத்தி காளை
இது என்ன காளைண்ணா? ஆ சரி சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி, சங்கரன்கோயில் ஏரியாவிலேருந்து.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ இது வண்டிக்கு பழகுனதா?
ஆ வண்டி அடித்த மாடு.
ஆ
ஆ
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஆ ஒரு எண்பத்தஞ்சு ரூபா நான் கொடுத்துருவேன்.
எண்பத்தஞ்சாயிரம்.
ஆ
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா?
ஆ ஆ தரேன்.
சொல்லுங்கள்.
ஆ எண்பத்தஞ்சு ஃபோன் நம்பரு இப்போ எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ எடு.
இல்லை, பஸ்ஸு பஸ்ஸு நாட்டு பஸ்ஸு.
ஆ பஸ்ஸு, நாட்டு பஸ்ஸு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது தலையீத்து தான் கிடாரி.
தலையத்து கிடாரி. ஆ ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பிரசவமே ஆகலை.
இது சங்கரவல்ல இருந்து வருது.
சங்கரன்கோயில்.
ம்
ஒரு பஸ்ஸு எவ்வளோண்ணா?
ஒரு பஸ்ஸு முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
எவ்வளோண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தஞ்சாயிரம்.
ஆ நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது
ம்
எழுபத்தாறு எழுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு சைபர் நான்கு.
ம் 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 இந்த மாதிரி நாட்டு பஸ்ஸு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
கிடாரி வேறு கிடாரி வச்சுருக்கீங்களாண்ணா?
கிடாரி வீட்டில் நாலஞ்சு கிடாரி கிடக்கு, வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ வந்தால் வாங்கிடலாம். ஆ சரி.
அது என்ன கண்டுண்ணா?
கண்ணாரம் கண்ணாரம்.
கண்ணாபுரம்.
ஆமாம், வாங்க அண்ணாச்சி, வாங்க
இது
நீங்க சொல்லிடலாம், சொல்லுங்க
வாங்க.
இது ரேஸ் கண்டாண்ணா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாம், இது ரேஸுக்கு தான்.
ரேஸுக்கா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது மருகாக்குறிச்சிக்கு.
மறுகால் குறிச்சி.
ஆமாம்
ஏற்கனவே உங்கள் ஊரில் ஏகப்பட்ட ம ரேஸ் காளை உண்டா?
ஆமாம் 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 ஆமாம், ஏகப்பட்டது கிடக்கு.
ஆ, இது ரேஸுக்கு செட் ஆகுமா?
ட்ரைனிங் கொடுக்கணும் நம்ம தான்.
நம்ம பல செலவு பண்ணணும்.
ஆமாம்
ஆனால் அதுக்குள்ள அமைப்பு இருக்குது அப்படி தானே?
ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அறுபது ரூபா சொன்னாங்க, ஐம்பது ரூபா வாங்கிடும்.
ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கிய.
ஆமாம்,
இன்னும் பல்லு போட எவ்வளோ நாள்?
ஒரு வருஷம் ஆகணும் பல்லு.
ஒரு வருஷம் ஆகும். ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆ, பரவாயில்ல, கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். திருப்பி வந்தாலும் திருவியா?
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தஞ்சு டபுள் ஜீரோ அறுபத்தெட்டு நாற்பத்தொன்று எழுபத்தஞ்சி.
ம் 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 இந்த கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
ஆ சரி. பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், உடன்குடி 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 திருச்செந்தூர் பக்கம்.
எங்கேருந்து வந்தீங்கண்ணா? ஆ, உடன்குடி. ஆமாம் ஆமாம். ஒரு காளை எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
காலை இருபத்தெட்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ,
கடைசியில் இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிச்சிருக்கு.
எத்தனை காளை வாங்கினீங்கண்ணா?
மொத்தம் எட்டு காலை வாங்கியிருக்கு.
எட்டு காளை.
ஆமாம், ஒவ்வொரு காலையும் ஒவ்வொரு ரேட்டு.
அங்கே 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 உள்ள ஜமாத்துக்கா?
இல்லை, ஆமாம், ஜமாத்து காயல்பட்டினம் போகுது.
காயல்பட்டினம்.
காயல்பட்டினம் போகுது.
நீங்கள் வாங்கி கொடுப்பீங்களா? நேர் அவங்களுக்காண்டி வாங்க வந்தீங்களா?
ஆமாம், நம்ம இல்லை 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 அவங்களுக்காக தான் வாங்கி நம்ம வந்திருக்கோம்.
வாங்கணும்.
ஆமாம், நம்மகிட்ட ஆர்டர் சொல்லியிருக்காங்க.
ஆறு சொல்லியிருக்கிறேன்.
இல்லை இல்லை ஆர்டர் சொல்லியிருக்காங்க.
ஓ சரி சரி. நீங்கள் பார்த்து நல்லா பல்லெல்லாம் பார்த்து தெளிவாக வாங்கி கொடுப்பீங்க.
ஆ, பல்லு பார்த்து நம்ம வாங்கி கொடுக்கணும். ஆமாம்,
ரேட்டு கூட இருக்கா குறையா இருக்கா?
இன்னைக்கு போன வாரத்தோட இந்த வாரம் கொஞ்சம் ரேட்டு கூட.
கூட தான். சரி சரி. ஆனால் காளை தெளிவாக இருக்குன்னு வாங்கியிருக்கிய.
காலை தெளிவாக இருக்குன்னு வாங்கியிருக்கோம்.
எவ்வளோ கொடுத்தீங்கன்னா?
எப்படி
ஒரு காளைக்கு எவ்வளோ கொடுத்தியா?
காலைக்கு இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரம். ஆமாம்,
வண்டி வாடகைலாம் சேர்த்து இருபத்தஞ்சி ஆ
வண்டி வாடகை இல்லாமல், வண்டி வாடகைலாம் சேர்த்தா இருபத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சி ரூபா கிரையாயிரும்.
இருபத்தஞ்சாயிரரூவா வந்துடும். சரி சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ, வியாபாரி.
வியாபாரி. மொத்தம் எத்தனை காளை வாங்கியிருக்கீங்கண்ணா?
இதுவரையும் எட்டு காலை வாங்கியிருக்கு.
எட்டு காளை. என்ன எத்தனை வாங்கணுண்ணா?
இன்னும் ஒரு பதிமூணு உருப்படி வாங்கணும். நம்ம மாடு இல்லை, எல்லாம் பெரிய பெரிய மாடாக தான் இருக்குது.
பதிமூணு உருப்படி. ஆ, உங்களுக்கு பட்ஜெட்டுன்னு ஒதுக்கியிருப்பாங்க அப்படி தானே?
ஆ, பட்ஜெட்னு ஒதுக்கியிருப்பாங்க.
இவ்வளோக்குள்ளே இத்தனை காளை வேணும்னு.
ஆ, இவ்வளோ காலை, அதனால தான் இன்றைக்கி காலை வாங்க முடியல.
ஓ சரி சரி. என்ன அடுத்த வாரம் ரேட்டு கூடிருங்களாண்ணா?
அடுத்த வாரம் இதோட இன்னும் ரேட்டு கடைசி சந்தை பெருநா சந்தை வாங்க முடியாது.
ஆமாம். சரி சரி
எட்டு எட்டு வண்டி உள்ள.
சரி.
அண்ணா, பக்ரீத் காலை நிறைய வந்திருக்கு.
ஆமாம் ஆ ஆமாம், ப பண்டிகைகளுக்கு பக்ரீத்து காலம் ஏகப்பட்ட காலம் வந்திருக்கு.
வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப சுமாராக தான் ஓடுது.
அப்படியா?
ஆமாம், இன்னைக்கு வியாபாரமே இல்லை, காலை பூரா இருக்குது.
ஆ, எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்காண்ணா?
இல்லை இல்லை, எதிர்பார்த்த ரேட்டுக்கு இல்லை. இப்போ காலை பூராமே விற்காம கிடக்கு.
ஆ
ஆ ஒரு ஆயிரம் காலம் இருக்கும் கிடக்கு.
ஆ காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
என்ன ரேட்லேருந்து எவ்வளோ வரைக்கும் இருக்குண்ணா?
என்ன ரேட்டில் ப பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்து வரைக்கும் கூட வாங்கலாம்.
வாங்கலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்ணூற்றி இருபத்தி நாலு எண்ணூற்றி முப்பது பதினாலு இருபத்தஞ்சி.
பாய், புளிக்காலை இந்த வாரம் எப்படி இருக்கு?
காலம் ஜாஸ்தியாக இருக்குது, ஆனால் விலையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது.
ஜாஸ்தி தான். சரி சரி, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி ஆகும். ஆனால் இது எனக்கு வந்து கொஞ்சம் நேரம் கூட வெயிட் பண்ணினா கொஞ்சம் கூட வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ, பக்ரீத்து நெருங்குறனால ரேட்டு கூடிக்கிட்டே இருக்கா?
ஆமாம், இப்போ எல்லாம் ஆள். ஆமாம் ஆமாம், அதனால தான் அது இன்றைக்கு நெருங்கினால கூ ரேட்டு கூடிட்டே இருக்குது.
ஆ ஆ, ஒரு காலை என்ன ரேஞ்சில் முடிச்சு?
இப்போ நாங்கள் வாங்கினது நாற்பத்தஞ்சுக்கு வாங்கினோம், ஐம்பத்தஞ்சுக்கு வாங்கினோம்.
ஆ
ஆமாம், அறுபது ரூபா போயிருக்கு.
ஆ சரி சரி சரி, கூட தான் ரேட்டு.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு வந்து நான் சொன்னோம்ல, அவங்களுக்கு ஷேர் பண்ணி வாங்குறதுனால அறுபது மே அறுபதுக்கு மேலே வாங்க முடியாது.
ஆ சரி சரி, அங்கே வண்டி வாடகை இருக்குது.
ஆ, அந்த பக்ரீதுக்கு அறுத்து கொடுக்கறதுனால வண்டி வாடகை இருக்குது, எங்களுக்கு இனி அறுப்பு கூலி இருக்குது, அதெல்லாம் கூட பத்து பன்னெண்டு வேறு ஆயிரும்.
ஆ சரி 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 சரி, கூட தான் ரேட்டு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் வாங்கி தான் ஆகணுமா?
ஆ வாங்கி தான் ஆகணும்.
ஆ
ஆ நிர்பந்தமாக வாங்கி தான் ஆகணும்.
ஆ சரி சரி.
இப்போது ஒரு எங்கள்கிட்ட பத்து இருபத்தெட்டு எண்ணம் வரை ஆயிருக்கு.
ஆ
ஒரு பத்து இருபது எண்ணம் கூட வாங்கிட்டு இருக்கு.
ஆ காலை நல்லா இருக்கா பாய்?
காலை சுமாரான காலம் இருக்குது.
தெளிவாக இருக்குது.
ஆ தெளிவாக இருக்குது. தெளிவான காலை தான் வாங்குவோம்.
ஆ ஆ சரி
அந்த ஒரு மாதிரி கொம்பு குறைஞ்சது, வயசு குறைஞ்சது எல்லாம் வாங்க மாட்டோம்.
சரி.
சரி.
ஆ யோ அமுசு, ரெண்டு ஒரு லட்சம், ஒரே லட்சம் தான் ரெண்டும். அரையும் ரெண்டும் ஒரே லட்சம் தான் ரெண்டும்.
ஒரு பக்ரீத்து கழிவா?
ஆமா, கழிவு ஒரு லட்சம் ரூபா ரெண்டும்.
ஆ ஆ ரெண்டு காலை.
ஆமா,
ஆ, இது வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அழகா வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ
சரி சொல்லு சொல்லு நம்பர் சொல்லு, நம்பர் கொடு, நம்பர் கொடு.
எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது எழுவத்தொன்று முப்பத்தஞ்சு ஜீரோ நாலு.
ஆ ம் ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சுந்தரவாண்டி வரும்.
ஆ சுந்தர பாண்டியபுரம். ரெண்டு காலை ஒரு லட்சம் ரூபா. ரெண்டு காலை ஒன்றரை லட்சம் ரூபா.
ஒன்று அறுபது.
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரெண்டு காலை. இது என்ன காளைண்ணா? கிர்ரு காளை. பக்ரீத்துக்குன்னு வளர்த்ததா? ஸ்பெஷலாக வளர்த்தது. போன வாரம் போன வாரம் போ.
உண்டை மாத்தவனே
அண்ணா காளை எவ்வளோ சொல்கிறியா?
ஒன்று முப்பது சொல்கிறோம்ண்ணே.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏக்கரே குறைச்சி தான் எல்லாம் கேட்டு கிடக்காங்க. ஒரு ரூபா
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
விஷயம் இல்லை.
திசையம் எவ்வளோ? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ ஃபோன் நம்பர் கொடுத்தா நிறைய பேர் ஃபோன் அடிச்சு கிடக்காங்க, சரியா இருக்காது.
ஃபோன் நம்பர். சரி, எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
நான் ஒரு நாள் பத்தில் ஒரு ஒன்று பத்து ஒன்று பதினஞ்சு தான் அடிச்சுட்டு போயிட்டு
ஒன்று பத்து ஒன்று பதினஞ்சுனா கொடுத்துருவீங்க. விலை இருக்காண்ணா?
இன்னும் விலை இல்லை,
விலை இல்லை. கொண்டு நிறைய காலை வந்திருக்கு.
ஏகப்பட்ட மாடு,
ஆ அதனால விலை இல்லையா?
விலை இல்லை.
என்ன ஒரு வாரம் தானே?
பணம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பணம் போகும்.
ஆ அப்படியா?
பதினஞ்சாயிரம் பேரும். ஆ
எத்தனை காலை கொண்டு வந்தீங்கண்ணா?
மூணு காலம் வந்துச்சு.
ஆ எத்தனை விற்றுருக்கு?
ரெண்டை கொடுத்தாச்சுன்னு ஒன்று நிற்கி
ஆ அது லாபத்தில் போச்சா?
அவன் என்ன தொலைச்சி விட்டாச்சு, லாபம்லாம் பார்க்க முடியாது.
வாங்கினது கிடைச்சா போதும்னு ஆயிட்டா?
ஆமாம், ஏதோ வாங்கியாச்சு, ஆசைக்காக வாங்கியாச்சு, வித்தாச்சு.
ஆ சம்பளமாக கிடைக்குமா?
ஆ சம்பளம்லாம் கிடைக்காது.
சம்பளம்
ஒரு மூணு காலையும் சேர்ந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் எடுத்து வைக்கணும், தனியாக எடுத்து வைக்கணும். ஆமாம்
அப்படியா? பக்ரீத்துக்காண்டி நீங்கள் செலவு பண்ணணுமா?
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ போ போகுதுன்னு விட்டாச்சு.
ஆயிரத்தி அவ்வளோதான், போயிட்டு போகுது ஆசை.
ஆ ஆசை போச்சா? கண்டா
இல்லைண்ணே.
பக்ரீத்துக்கா எவ்வளோக்கு முடிச்சியா?
ஆமாம், இது பன்னெண்டு ஐநூறுண்ணே.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கிய.
ஆமாம் ஆமாண்ணே.
பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊர்?
ரசம்ண்ணே
ஆ
திசைநல்லு.
ஆ சரி சரி.
ம். ஏன் பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க அறுபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க.
அறுபத்தஞ்சாயிரம்.
ஆமாம், ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
எவ்வளோக்கு வாங்கினீங்க? ஐம்பத்தஞ்சாயிரம். எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கடையில் வரும்.
கடையநல்லூர். ரேட்டு கூடவா குறையவாண்ணா?
ரேட்டு இப்போ இருக்கிற ரேட்டு ப ப பரவாயில்ல.
பரவாயில்ல, வாங்கலாம், கொடுக்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
குர்பானிக்கு நல்லா அமைஞ்சிட்டா?
அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ சரி.
லட்சணம் இருப்பானே இப்போ பார்க்குறது வேறு ஒன்றும்.
என்ன கா காளை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது காலை ஐம்பத்தி மூணு ரூபாண்ணே.
ஐம்பத்தி என்ன விலை இல்லையாண்ணா?
மூணு ஏழு ஆளே வரல என்ன
ஏன் நிறைய வந்துட்டா?
ஆமாம், எப்படி வேணும்? பாரு, பல்ல பாருங்க.
ஏன்னா இது காளை எவ்வளோ சொல்கிறீங்க?
இது காலை ஆமாம் ஐம்பத்தி ரெண்டு சொன்னேன்.
ஐம்பத்தி ரெண்டாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு ஐம்பது ரூபா தான் வித்துருவேன். நாற்பத்தேழு ஐம்பது.
ஐம்பதாயிரம். ஆ, இந்த காளை எவ்வளோண்ணா?
சரிங்கடா.
ஆ,
அது அறுபது ரூபா சொன்னேன்.
அறுபதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வடக்கு வடக்கு
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் வேண்டாம்.
சரி.